Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழு சார்பாக சோபகிருது தமிழ் வருடப்பிறப்பு பலன்களை பார்ப்பதற்காக நாங்கள் அனைவரும் இங்கே வந்திருக்கிறோம். சம்பத் ஐயங்கார், தென் சிறுவலூர் சம்பத் ஐயங்கார் அவர்களும் சக்தி சோமையா ஐயா அவர்களும் வைத்தீஸ்வரன் ஐயா நானும் இந்த சோபகிருது வருடம் தமிழ் வருடப்பிறப்பு பலன்களை பார்ப்பதற்காக வந்திருக்கிறோம். இப்பொழுது வருடப்பிறப்பு கோச்சார நிலைகளை பற்றி சம்பத் ஐயங்கார் அவர்கள் விளக்குவார்கள்.
நமஸ்காரம். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிறது சோபகிருது வருஷம். சோபகிருத்து அதாவது இவ்வளவு நாள் வந்து சுபகிருத்துவில் இருந்தோம், இப்போ சோபகிருத்து வருஷத்துக்கு வந்திருக்கோம். இந்த சோபகிருத்து வருஷம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி 14/4/2023 அன்னைக்கு பிறக்கிறது. சோபகிருத்து வருஷத்தின் இதுவில் பார்த்தீர்களேனால் காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து சூரிய பகவான் வர்றதை மாதம் பிறக்கிறதுன்னு சொல்கிறோம். 12 மாதம் முடிஞ்ச உடனே சித்திரைக்கு வரும்போது புது வருஷம் பிறக்கிறதுன்னு சொல்கிறோம். சௌரமான மாதங்கள் அப்படின்றது தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறது. அதாவது சூரியன் வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை தான் நம்ம வந்து மாதம் பிறக்கிறதுன்னு வைக்கிறோம். இன்னொன்று சந்திரமான மாதங்கள்னு ஒன்று இருக்குது. அது வந்து அமாவாசை பௌர்ணமியை வச்சு அமாவாசைக்கு அடுத்த நாளும் பௌர்ணமிக்கு அடுத்த நாளும் வச்சு அவள் வந்து கொண்டாடுறது. அந்த மாதிரியான புது வருஷங்கள் வந்து இந்த தெலுங்கு, கன்னடா இவாளெல்லாம் பேசுகிறவா வந்து பண்ணுறா. நம்ம வந்து தமிழ்காரங்க, அதை தவிர வந்து பஞ்சாப் இந்த மாதிரியான இடத்துல இருக்கிறவாள்லாம் வந்து சௌமான மாதத்தை கொண்டாடுறோம். அதாவது சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை கொண்டாடுறோம். இப்போ வந்து 12 மாதம் முடிஞ்சு சித்திரை மாதம் பிறக்கிறது அப்படின்னா ஒரு வருஷம் முடிஞ்சு அடுத்த வருஷம் பிறக்கிறது சோபகிருத்து. இந்த வருஷம் வந்து சோபகிருத்து வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த வருஷத்தினுடைய கிரகங்கள் என்னென்ன இருக்குது பிறக்கும்போது அப்படின்னு பார்த்தீங்களேயானால் மேஷ ராசியில வந்து சூரிய பகவான், புத பகவான், ராகு பகவான் இருக்கா. ரிஷபத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் பகவானும், சப்தமம்னு சொல்லக்கூடிய துலாத்தில் வந்து கேது பகவானும், 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் வந்து சனி பகவான் ஆட்சி பெற்றும், குரு பகவான் வந்து மீனத்திலையும் ஆட்சி பெற்றும் இந்த வருஷம் பிறக்கிறது. இந்த வருஷம் பிறக்கும் பொழுது ஸ்ரவண நட்சத்திரம், அதாவது இருக்கிற 27 நட்சத்திரத்தில் 2 நட்சத்திரங்கள் ரொம்பவும் வசதி. அதனால தான் அதுக்கு திரு அப்படின்ற ஒரு முன் அடைமொழி வந்து கொடுத்துருப்பாங்க. திரு ஓணம், திரு ஆதிரை, இந்த 2 நட்சத்திரமும் பார்த்தீர்களேயானால் இது ரெண்டுமே மிகப்பெரிய ஏற்றம் கொண்ட நட்சத்திரம். ஒன்று திருமாலுக்கும் மிக உயர்ந்த நட்சத்திரம், ஒன்று சிவபெருமானுக்கு உயர்ந்த நட்சத்திரம். ஆதிரை வந்து திரு ஆதிரை வந்து சிவபெருமானுக்கு உயர்ந்ததாகவும், திருவோணம் வந்து பெருமாளுக்கு உயர்ந்ததாகவும் கொள்ளக்கூடியது. இந்த நட்சத்திரத்தில் வந்து இந்த சோபகிருது வருஷம் பிறக்கிறது. இந்த வருஷம் பார்த்தேயானால் கிரக மாளிகா யோகம் ஆரம்பிக்கும் பொழுதே இருக்கு. ஏன்னா சந்திரன்லேருந்து அப்படியே வந்து வருஷப்படுத்தி பார்க்கும் பொழுது ஒரு பாதி மொத்தமே வந்து கிரகங்களால் சூழப்பட்டு இருக்கிறதுனால கிரக மாளிகா யோகம்னு சொல்லக்கூடியது இருக்கு. ஆட்சி பெற்ற சனி, குரு, சுக்கிரன் இந்த 3 பேரும் இருக்கா, ஆட்சி பெற்று போய் இருக்கா. செவ்வாயும் புதனும் வந்து பரிவர்த்தனை யோகம் அடைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டம். சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அற்புதமான ஒரு நல்ல நிகழ்வோட ஒரு நல்ல சோபகிருத்து வருஷம் பிறக்கிறது. இந்த சோபகிருத்து வருஷத்திற்கு பார்த்தீங்கன்னா ராஜா அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான், மந்திரின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான், அதற்கப்புறம் வந்து தானியத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான். ஏன் இந்த மூணுத்தையும் பார்க்குறோம் அப்படின்னா, மிச்ச எல்லாத்தையும் எடுக்கிறத விட இந்த மூணுத்தையும் ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, எப்பொழுதுமே ஒரு கிங் ஆஃப் the இது வந்து வேணும் கண்டிப்பாக. Who is heading the entire டீம்ன்றது அவர்களை வைத்து பலன் சொல்ல முடியும். அதனால் பார்த்தீர்களேயானால் இந்த வருஷமான சோபகிருத்து வருஷத்தில் IT field, communication field, அதை தவிர வந்து ட்ரேடிங் செக்மெண்ட்டு, அதை தவிர வந்து பார்த்தீர்களேயானால் சுக்கிர பகவான் வந்து மந்திரியாக இருக்கிறதுனால சுற்றுலாத்துறை, வெள்ளி இதெல்லாம் வந்து விலையேறக்கூடிய வாய்ப்பும், சுற்றுலாத்துறையில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமும், வெளிநாடு இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து ஒரு நல்ல ஒரு போக்கும், கணினி துறையில் ஒரு பெரிய ஏற்றம் வரக்கூடிய காலமும், நரம்பியல் துறையில் வரக்கூடிய காலகட்டமும், அதை தவிர வந்து அனலிட்டிக்கல் ஸ்கில், ஸ்டாட்டிஸ்டிக்ஸு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த வருஷம் அமைய போகிறது. சனி பகவான் வந்து தானியக்காரகன்னு சொல்றதுனால பயிர் நல்லபடியாக செழிப்பாக இருக்கும். இருந்தாலும் நாசம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மழையும் அதிகமாக இருக்கும், வெயிலும் அதிகமாக இருக்கும். மழை தண்ணி சேகரிக்க முடியாத அளவுக்கு வேஸ்டேஜ் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதுதான் இந்த வருஷத்தில் நடக்கக்கூடிய பாசிபிலிட்டி. இப்போ பார்த்தீர்களேயானால் இந்த வருஷமான சோபகிருத்து வருஷத்தில் மெதுவாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றது வருஷ கிரகம், அதாவது ஒரு வருஷ கிரகம், 1.5 வருஷ கிரகம், 2.5 வருஷ கிரகம்ன்றது இருக்குது. அதாவது குரு பகவான் வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறவர், சனி பகவான் 2.5 வருஷம் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறவர், ராகு கேது இவா வந்து 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறவா. இவாளுடைய பெயர்ச்சிகள் வந்து ஒரு பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் கொண்டு வரும். அப்படி பார்க்க போகலன்னா குரு பகவான் வந்து இந்த வருஷம் 22ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி, 14ஆம் தேதி வருஷம் பிறகிறது, 22ஆம் தேதி அன்னைக்கே வந்து குரு பகவான் வந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசியிலிருந்து அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசிக்கு உள்ளே வந்துடுறார். அதனால மோரார்லெஸ் வந்து வருஷம் பிறக்கும் பொழுதே குரு பகவான் உள்ளே வந்துட்டா மாதிரியே எடுத்துக்கலாம் நம்ம. அதுக்கு அடுத்தது பார்த்தேனால் ராகு கேதுவின் பெயர்ச்சி வருது. ராகு கேதுவின் பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தேன்னா 8/10/2023, அதாவது அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரத்துக்கும், கேது பகவான் சித்திரை 3ஆம் பாதத்திலிருந்து சித்திரை 2ஆம் பாதத்திற்கும் செல்றார். அதாவது ராகு பகவான் வந்து மேஷ ராசியிலிருந்து மீன ராசிக்கும், கேது பகவான் வந்து துலா ராசியிலிருந்து கன்னியா ராசிக்கும் போறார். இது வந்து ஒரு பெரிய மாற்றம். ஏன்னா அவள்லாம் வந்து 1.5லேருந்து 1.75 வருஷத்துக்கு ஒரு தரம் தான் வந்து மாறுறார். 18லேருந்து 20 மாதத்துக்கு ஒரு தரம் தான் ஒரு ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு போகிறதுனாலையும், அதுவும் ராகு கேது பெயர்ச்சி வந்து ஒரு பெரிய மிக பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். ஏன்னா இருக்கிறதுலையே வந்து சூரியனும் சந்திரனும் தான் வந்து ஒளியை கொடுத்து ஒளியை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பெரிய மிகப்பெரிய கிரகமாக இருக்கக்கூடியவர். அவர்களையே தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிழல் கிரகம், சாயா கிரகம் அப்படின்றது வந்து ராகு கேது மிகப்பெரிய வலிமை படைத்த பாம்புகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. செம்பாம்பு கரும்பாம்புன்னு ரெண்டுத்தையும் பிரிச்சிருக்காங்க. இதற்கு பிறகு பார்த்தீர்களேயானால் சனி பகவான் இப்போ வந்து இந்த சுபகிருத்து வருஷத்துல வந்து இந்த மார்ச் 29ஆம் தேதி வந்து வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் வந்து சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு போனார். அவர் திருப்பியும் வந்து வக்ரகதி அடைகிறார். எப்போன்னா 8ஆம் மாதம் ஆகஸ்ட் மாதம் வந்து வக்ரகதி அடைஞ்சு மகரத்துக்கு வரார். 12ஆம் மாதம் அதாவது டிசம்பர் மாதம் வந்து திருப்பியும் வந்து வக்ரகதி நிவர்த்தியாகி திருப்பியும் அவர் கும்பத்துக்கு போகிறார். அதனால் பார்த்தீங்கன்னா பெரிய மேஜர் டிஃப்ரென்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சனி பகவானுடைய மாற்றத்தில் இருக்காது. இருந்தாலும் சின்ன சின்ன மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வருஷத்தில் பார்த்தீர்களேனால் பெரும்பாலும் வந்து இந்த குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியினுடைய ஏற்றமும் இறக்கமும் தான் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஒரு ஒரு ராசிக்கும் கொடுக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் கண்டிப்பாக நம்ம வந்து குரு பெயர்ச்சியில் குரு பகவான் எந்தெந்த ராசிக்கு நல்லபடியாக இருக்காரோ அவளுக்கு வந்து என்னென்னலாம் பரிகாரம் பண்ண வேண்டி இருக்கு, இல்லை அவர் நன்னா இல்லைன்னா அவர்களுக்கு என்னென்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்றதையும், ராகு கேது பகவான் எந்தெந்த ராசிக்கு நல்லபடியாக இல்லை அவர்களுக்கு என்னென்ன பரிகாரம் எளிய வகையில் பண்ண முடியும், அதை தவிர சனி பகவானுக்கு என்னென்ன எளிய வகையில் பண்ண முடியும் அப்படின்றத வந்து இப்போ ஒரு ஒரு ராசியாக பலன்களை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து அந்த குரு காயத்ரி மந்திரம் முடிஞ்சதுன்னா நாங்கள் சொல்லிடுறோம். அதை தவிர ராகு கேதுவின் காயத்ரி மந்திரமும் சனி பகவானுக்கு உண்டான சிறு சிறு பரிகாரங்களையும் சொல்கிறோம். கண்டிப்பாக அதை எடுத்துட்டு அவசியமாக வந்து சொல்லிட்டு வர்றதும், குரு பகவானுக்கு ஒரு நாளைக்கு 3 தடவையாவது சொல்லிட்டு வர்றதும், ராகு கேதுவுக்கு ராகுவுக்கு 4 தடவையும் கேதுவுக்கு 7 தடவை சொல்கிறதும், சனி பகவானுக்கு ஒரு நாளைக்கு 8 தடவை சொல்கிறதும் வந்து மிகுந்த விசேஷத்தை கொடுக்கும். அதாவது அவர்கள் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக அகலும் அப்படின்றத வந்து சொல்ல வரோம். இப்போ ஒரு ஒரு ராசிக்கா மேஷம் முதல் மீனம் வரை உண்டான 12 ராசிக்கும் வந்து இந்த வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி எப்படிலாம் இருக்கும் இந்த பெயர்ச்சிகளையும் வச்சு அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம்.
இப்போ கடகராசிக்கு இந்த சோபகிருது வருட பலன்களை பார்க்கலாம். கடகராசி அன்பர்கள் ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பீங்க. நீங்கள் வந்து சந்திரன் அதிபதி, ராசி அதிபதி ஆனதுனால நீங்கள் வந்து எல்லோரும் சொல்கிறதையும் அப்படியே நம்புகிற அளவுக்கு இருப்பீங்க. அந்த மாதிரி கொஞ்சம் இளகிய மனதுடையவங்களாக இருப்பீங்க. இந்த இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு சின்ன பிரச்சனைனாலும் அதை ரொம்ப பெருசாக ஃபீல் பண்ணிடுவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா வருஷமும் உங்களுக்கு ரொம்ப நல்ல வருஷமாக இருக்கும். இந்த சோபகிருது வருடம் கூட உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்க போகுது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நல்ல பலன்கள், கிரகங்கள் எல்லாம் நல்ல நிலைமையிலே இருக்கிறாங்க. ஆனாலும் நல்ல பலன்கள் உங்களுக்கு வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். அதனால் தன வரவு இருக்கும், எப்படியாவது பணம் வந்துகிட்டு இருக்கும் உங்களுக்கு. அந்த இதில் வந்து எந்த தடையும் இருக்காது. அதனால் வரும். ஆனால் அதை வந்து நீங்கள் அதை விட ஜாஸ்தி செலவு பண்ணாமல் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அதில் யோசித்து கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா, கடன் அதே மாதிரி வாங்காமல் மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து கடகராசி வந்து இந்த வரக்கூடிய காலங்களில் நீங்கள் இது பண்ணிடலாம், நல்லா சமாளிச்சுக்கலாம். அதே மாதிரி வீடுகள், வாகனங்கள் புதுப்பிக்கிறதுக்கு முயற்சிப்பீங்க. அதை வந்து அதிக கடன் வாங்காமல் அதிக அளவில் செலவு பண்ணாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா கடன் கைமீறி போயிடக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா அஷ்டம சனி இருக்கிறதுனால அதனால ஏதாவது பிரச்சனைகள் வந்துடக்கூடாது. நம்ம முடிகிற அளவுக்கு கடன்களை வந்து வச்சுக்கணும். கடன் கிடைக்கும். நீங்கள் கேட்குற இடத்துல கடன் கிடைச்சிடும். இந்த வர்ற வருடம் வந்து உங்களுக்கு அதுக்கு சிறப்பான வருடமாக இருக்குது. பேங்க்ல ஆனாலும் ப்ரைவேட்டில் ஆனாலும் நீங்கள் கேட்குற இடத்துல கடன் கிடைச்சிடும். ஆனால் அந்த கிடைக்கிற கடனை வந்து நீங்கள் ஜாஸ்தியாக வாங்கி இப்போத்துக்கு உபயோகப்படுத்திக்கிட்டு அப்புறம் வந்து அது வந்து அதனால ஏதாவது ப்ராப்ளம் உங்களுக்கு வந்துடக்கூடாது. இப்போ 10வது மாதத்துக்கு மேலே, அதாவது அக்டோபர் மாதத்துக்கு மேலே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம். இந்த டைமில் இந்த கடன்லாம் இப்போ இந்த டைமில் கிடைக்கிதுன்னு வாங்கிட்டு, ஏப்ரலுக்கு மேலே கிடைக்கிதுன்னு வாங்கிட்டு அக்டோபர் மாதத்துக்கு மேலே கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துடக்கூடாது. அதனால் இப்போவே கவனமாக அதெல்லாம் ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. மேற்கொண்டு பலன்களை பற்றி சக்தி சோமையா ஐயா விளக்குவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா.
அதில் ஐயா சொன்னது மாதிரியா கடன் பிரச்சனைகளை வந்து கடன் வந்து கிடைக்கும், கடனை அதிகமாக வாங்கிறாதீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க ஐயா. அதெல்லாம் வாஸ்தவம்தான். ஆனால் அந்த கடன் வாங்கினதையும் சுப விரயமான செலவுகளை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா, சுப விரயங்கிறது வந்து ஒரு திருமணத்துக்காக, கல்யாணத்துக்காக, உங்களுடைய குழந்தைகளுடைய கல்யாணத்துக்காக வாங்கி செலவு பண்ணலாம். அது என்னைக்கு இருந்தாலும் செலவு பண்ண வேண்டியது தான். அதே மாதிரி வீடு, வாசல், நிலம், பூமி, இது வண்டி, வாகனம், இந்த மாதிரி உள்ளதுகளையும் வாங்கிக்கலாம். அது கேபிட்டல் ஆகிப்போச்சுன்னு சொன்னால் சுப விரயங்களாக ஆக்கிக்கிட்டிங்கன்னா அசுப விரயங்கள் வந்து குறையிறதுக்கு உண்டான தன்மையும் கிடைச்சிடும். அப்போது அதை சுப விரயமாக மாற்றிக்கினீங்கன்னா கடன் கிடைக்கும். கடன் கிடைக்கிறதுக்காக வாங்கி நம்ம வந்து அனாவசியமான செலவுகளை பண்ணாமல் சுப விரயங்கள் ஆக்கக்கூடிய செலவுகளாக பண்ணுனீங்கன்னா அசுப விரயமும் குறைஞ்சி போயிடும். அப்போ அந்த அசுப விரயம் குறையணும்னா சுப விரயங்களை பண்ணுறது உங்களுக்கு சால சிறந்த வழிமுறையாகும். அது மாதிரி ஐயா சொன்னது மாதிரி 10வது மாதத்துக்கு மேலே ராகு கேதுனுடைய பெயர்ச்சிகள் வந்து உங்களுக்கு அவ்வளவு நல்ல பொசிஷனாக இல்லை. அஷ்டமத்து சனி இருக்கிறதும் நல்ல பொசிஷன் இல்லைங்கிறது சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான். இந்த அஷ்டமத்து சனி பீரியடில் விரயங்கள் ஆகும். அந்த விரயங்கள் அசுப விரயங்கள் ஆகாமல் சுப விரயங்களாக நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா சுப விரயங்கள் நல்ல நல்ல விரயங்களாக பண்ணிட்டா ஆக விரயமாகணுங்கிறது விதி. அது அசுப விரயம் ஆகாமல் சுப விரயமாக மாற்றிக்கிறது உங்களுடைய நீங்கள் அதை வந்து உங்களுடைய திறமையினால் அதை மாற்றிக்கிறணும். அது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த அஷ்டமத்து சனியினால் வரக்கூடிய விளைவுகளில் இருந்து நீங்கள் மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்கிறோம். ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா அவரும் வந்து 9ஆம் இடத்துல இருந்து நல்லதை பண்ணிட்டு இருந்தவர் 10ஆம் இடத்துக்கு போயிட்டார். 10ஆம் இடத்துல ராகுவோடு சேர்ந்து இருக்கிற போது கூட அது பெருசாக உங்களுக்கு தெரியாது. ஆனால் 10ஆம் இடத்துல இருந்து அவருடைய பார்வைகள் வந்து நல்ல விதமாக இருக்கக்கூடிய பார்வைகள். இந்த 4ஆம் இடத்தை பார்க்குறதுனால தான் வீடு, வாசல், வண்டி, வாகனங்கள்லாம் வாங்கிக்கிற சொல்லி சொல்கிறோம். அதில் எல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த காலமும் பொற்காலமாக இருக்கும். இது மேற்கொண்டு உள்ள விவரங்களை வந்து ஐயா சொல்லுவார்.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. கடக ராசி அப்படின்னு பார்க்கும்போது புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 9 பாதங்களை கொண்ட 3 நட்சத்திரங்களை கொண்ட ராசி கடக ராசி. இந்த ராசிக்கு பார்த்தீங்களேனால் ரெண்டாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறது அதீத சுபத்துவம் பெறுது. ரெண்டாம் இடத்தை பார்க்கறதன் மூலியமாக என்ன விசேஷம் அப்படின்னா, குடும்பத்தில் நல்ல குதூகலம் இருக்கும், பண வரவுகள் நல்லபடியாக இருக்கும். இதெல்லாம் வந்து நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா வாக்கில் நல்ல மென்மை இருக்கும், எளிமை இருக்கும், இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். இந்த வருஷம் மொத்தமே நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரே, அஷ்டமத்து சனி, 10ல் குரு எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அடையிறதும், திருப்பி வந்து அவர் வந்து திருப்பியும் வந்து திருப்பி கும்பத்தில் 8ஆம் இடத்துக்கு வர்றதும் பார்த்தீர்களே, ஆனால் இதுலேயே உங்களுக்கு 6 மாதம் போயிடுறது. அதனால் வந்து முதல்ல ஒரு 6 மாதம் வந்து அந்த அளவுக்கு சலசலப்பு இல்லாத அளவுக்காக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஆனால் குரு பகவானும் ராகுவோடு சேர்ந்து 10ஆம் இடத்துல இருக்கிற காலகட்டத்தினால, ராகுவும் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த MNC company, software industry, communication industry இதிலெல்லாம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 10ல் குரு இருந்தால் என்ன ஆகும்னா, உங்களுடைய மேல் அதிகாரிக்கு ஒன்றும் தெரியாது, ஆனால் அவன் மேலதிகாரியாக இருப்பான். நீங்கள் எந்த வேலை செஞ்சீங்கன்னாலும் அவனுக்கு ஒன்றும் விஷயமே தெரியாது, ஆனால் அதில் தப்பு கண்டுபிடிப்பான். இவங்கிட்ட நம்ம ரிப்போர்ட் பண்ண வேண்டி இருக்கே அப்படின்ற ஒரு ஏற்றம் உங்களுக்கு பிரச்சனை வரும். தொழிலில் பார்த்தீங்களேனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற இடத்துல வந்து உங்களுக்கு வந்து வியாபாரம் ஆகாது, அது வந்து அடிபட்டு போகும். எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து மைண்ட்லேருந்து என்ன சொல்கிறது, தொழிலில் வந்து அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும். அதனால் பைசாவை இழுத்து விட்டுரும். அதனால் புதிய தொழில்கள்லாம் ரொம்ப ஜாகிரதையாக பண்ணுறது நல்லது. இந்த ராகு பகவான் இருக்கிற வரலும் வந்து மேனேஜ் ஆகும். அதுக்கப்புறம் ராகு பகவான் வந்து 10ஆம் மாதம் வந்து பெயர்ச்சியாகி அவர் 9ஆம் இடத்துக்கும் கேது பகவான் 3ஆம் இடத்துக்கும் போகிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புது முயற்சிகள் எடுக்கிறதுக்கு தூண்டி விடப்படுவீங்க. புது முயற்சிகள்லாம் நிறைய எடுக்கிறதுக்கு பார்ப்பீங்க. ஏன்னா 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய ராசியையும் பார்க்கறதுனால உடல் நலத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக இருக்கும். கேது பகவான் 3ஆம் இடத்துல வந்தார்னா உடல் நலத்தில் பிரச்சனை வந்துடும். ஏன்னா அவர் வந்து தன்னுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கறது வந்து இயல்பு. அதனால் பார்த்தீர்களேனால் கண்டிப்பாக உடல் நலத்தில் கொஞ்சம் கண்டிப்பாக கவனம் தேவை. அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால உடல் நலத்தில் கண்டிப்பாக கவனம் இருக்கணும். வண்டி வாகன விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள் அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயத்தை கட்டுப்பாடுடன் செல்வதும் அதன் மூலியமாக வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால முழங்காலுக்கு கீழே கண்டிப்பாக அடிபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எப்பவும் ஹெல்மெட் போட்டே போங்க, அதுதான் நல்லது. 2 வீலர் ஓட்டுறவங்க, 4 வீலர் ஓட்டுறவங்க சீட் பெல்ட்டோடு ஒழுங்காக போங்க, அதுதான் நல்லது. இந்த வருஷம் பார்த்தீங்களேனால் ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து வேலையில் ஸ்திரத்தன்மை கொஞ்சம் கம்மியாகும். புதிய வேலை மாறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். புதிய வேலைகள்லையும் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஈடுபாடு இருக்காது, உங்களுக்கு வந்து அக்செப்டன்ஸ் இருக்காது. ஃபினான்ஷியல் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இந்த முதல் 6 மாதத்தில் வந்து புதிய வீடு, மனை, வாகனம்லாம் வந்து கொஞ்சம் கடன் கொடுக்குறாங்கன்னு வாங்கிடுவீங்க. அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக ரொம்ப உஷாராக இருந்து இந்த வருஷத்தை பார்த்துட்டு போகிறது வந்து ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம்.
தேவையில்லாத பழக்கங்கள், ஏன்னா இந்த சந்திர ராசியில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இருக்கவங்க ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதனால் நண்பர்கள் மூலியமாக தேவையில்லாத பழக்கங்கள், அதன் மூலியமாக விரயங்கள் மிகவும் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சப்தமாதிபதி வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறது அப்படின்றதுனால பண வரவை வந்து நண்பர்கள் மூலியமாக கெடுப்பான். கூட்டு தொழிலில் பிரச்சனைகள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு பிரச்சனை இருக்கும். உடல் நலத்தில் பிரச்சனைகள் இருக்கும். இதை தவிர பார்த்தீர்களேனால் உங்களுக்கு 10வது மாதத்துக்கு மேலே வந்து இந்த வேலையில் வந்து கொஞ்சம் ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரலும் நேர்மையாக இருக்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா சனி பகவானை பொறுத்தவரையிலும் நேர்மையாக இருக்கக்கூடியவர் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அவருக்கு உண்டான மரியாதையும் அவருக்கு உண்டான ஊக்கத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார். சலனப்படாமல் நேர்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு வந்து இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கம் இருக்காது. இதற்கு மேலே பார்த்தீர்களேனால் கண்டிப்பாக குரு பகவானுக்கு உண்டான காயத்ரியை சொல்லிட்டு வர்றதும் சனி பகவானுக்கு உண்டான காயத்ரியை சொல்லிட்டு வர்றதும் டெய்லி, அதாவது குரு பகவானுக்கு 3 தடவையும் சனி பகவானுக்கு 8 தடவையும் கண்டிப்பாக சொல்லிட்டு வர்றதும், ராகு பகவான் 9ஆம் இடத்துல போய் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. உங்களுடைய தந்தையை கண்டிப்பாக குலைப்பார். உங்களுடைய பதவி கண்டிப்பாக பறிபோகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ஹானரி பொசிஷன்லாம் வச்சுருந்தீங்கன்னா அது போயிடும். உங்களுக்கு மேலே தவறான ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு அமையும். அதனால் ராகு பகவானுக்கு உண்டான பிரீத்திகளையும் செய்துட்டு வர்றது, அதாவது காயத்ரியும் படிச்சுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. கண்டிப்பாக சனிக்கிழமைகளில் பார்த்தீங்களேனால் நவகிரக சன்னதிக்கு போய் ஒரு எள் விளக்கு போட்டுட்டு வர்றதும் நல்லெண்ணெயில் சனி பகவானுக்கு காகத்துக்கு சாதம் வச்சுட்டு சனிக்கிழமை அன்னைக்கு சாப்பிட்றதன் மூலியமாகவும் ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலியமாகவும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை இது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். பொதுவாக பார்த்தீர்களேனால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் அந்த அளவுக்கு சுபமாக இல்லை. இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தின் பிரகாரம் நல்ல ஏற்றமான தசையோ புக்தியோ நடந்து கொண்டிருந்தால் நல்லபடியாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். மொத்தத்தில் இந்த சோபகிருது வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு சுமாரான வருஷமாகவே இந்த சோபகிருது வருஷம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்றத சொல்கிறோம். போட்டித் தேர்வில் வந்து நிச்சயமாக ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், கவலைப்பட தேவையில்லை. குழந்தைகளுக்கு உடல் நலத்தில் மட்டும் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க அப்படின்றத சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து ஒரு சுமாரான வருஷமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.